முதல் செய்தியில் நம்ம இந்தி சம்பந்தமாக அந்த இண்டி கூட்டணியில் நடந்த விஷயத்தை பேசினோம். இந்த கடைசி செய்தி அதே இண்டி கூட்டணியில் தான் நடந்திருக்கு. என்னென்னா, மம்தா பானர்ஜி அவர்களும், அதாவது மேற்கு வங்க முதல்வர், அவங்களும் அந்த இண்டி அலையன்ஸில் இருக்காங்க. அப்புறம் டெல்லி முதல்வர், ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்க ரெண்டு பேரும் பிரதமர் வேட்பாளராக இண்டி கூட்டணி சார்பாக யார் இருக்கலாம், ஒரு ப்ராபபிள் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னா மல்லிகார்ஜுன கார்கே, ஒரு காங்கிரஸ் தலைவர்.
காங்கிரஸ் தலைவர்.
அவர் இப்போ அது வந்து இவங்க நியமித்தாங்க. அவர் ஒரு டோக்கனிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற கட்சியில் இருக்கிறது மாதிரி இல்லை, இவங்க காங்கிரஸில் எப்பொழுதும் டெசிஷன் மேக்கிங் யாருன்னா சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் தான். பேருக்கு மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார். அவரை வந்து பிரதமர் வேட்பாளராக இந்த இண்டி கூட்டணியை அறிவிக்கணும் அப்படின்னு. அப்போ தான் இந்த சமூக நீதி, ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவர் அப்படின்லாம் சொல்லி நம்ம ஏதாவது ஓட்டு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இதில் எனக்கு என்ன ஒரு இதுன்னா, இந்த சம்பவம் நடந்ததுன்னா இந்த சம்பவத்தோட என்னுடைய மனது நிற்க மாட்டேங்குது, என்னுடைய சிந்தனை பின்னோக்கி போய் இது இது ஒட்டி நடந்த விஷயங்களை நம்ம யோசிக்க வச்சிருது. தேவகவுடா பிரதமராக இருந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்போது தேவகவுடா பாராளுமன்றத்தில் பேசினது இன்னும் என் மனக்கண் முன்னாடி இருக்கு. ஆக்ரோஷமா திட்டுவார். எல்லாரும் நினைக்கலாம் அவர் பிஜேபி திட்டிருப்பாருன்னு. ஆனா காங்கிரஸ் தலைவராக இருந்த சீதாராம் கேசரியை திட்டினாரு. இந்த கிழவன் வந்து பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லி இது பண்ண உடனே தேவகவுடா பாராளுமன்றத்திலேயே இப்படி சொன்ன உடனே, அது வரைக்கும் சீதாராம் கேசரிய காங்கிரஸ் தலைவராக இருக்க அனுமதிச்ச சோனியா காந்தி அவர்கள், நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சோனியா காந்தி அவர்கள் அப்புறம் ஒரு காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்துக்கு வந்து காரிய கமிட்டி கூட்டம் நடக்கும்போது அதுக்கு வந்து அவர் ஒண்ணுக்கு போக போகும்போது வந்து அந்த சீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. ஏன்னா தப்பி தவறி இவர் பிரதமர் ஆயிட்டாருன்னா என்ன பண்றதுங்கிற ஒரு பயத்துல வந்தாங்க. இப்போ எனக்கு என்ன அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்னு பாக்குறவங்க நினைக்கலாம். இப்ப இந்த மம்தா பானர்ஜிக்கும் நம்ம டெல்லி முதல்வர் இருக்காரு கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், அவங்களுக்கும் இவங்க ரெண்டு கெஜ்ரி இவரோட ஒரு உள்குத்து ஏதோ இருக்குமோன்னு நினைக்கிறேன் மல்லிகார்ஜுன கார்கேயோட. ஏன்னா இப்ப கார்கேயை காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து விரட்டி விடுறதுக்கான வழிகோல்றாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. இன்னைக்கு இல்லைனாலும் நூறு அஞ்சாறு மாசத்துலயாவது இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இப்ப பாக்குறவங்க கண்டிப்பா அதை கமெண்ட்ல தெரிவிங்க, உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதையும். இப்ப மல்லிகார்ஜுன கார்கேய ஒரு பலிகடாவா கொடுக்க வராங்களாம், இல்ல அவங்களுக்கு சோனியா காந்தி மேலேயோ ராகுல் காந்தி மேலேயோ கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா என்னங்கிறது புரியல. ஆனா நான் இதை எப்படி பார்க்கிறேன்னா, கெஜ்ரிவாலும் சரி மம்தாவும் சரி தங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறதுல ரொம்ப அவங்க வந்து ஜெகஜால கில்லாடிங்க. அவங்க வந்து அந்த அரசியல் சித்து விளையாட்டை வந்து, அதாவது மோடி கிட்ட தண்ணி குடிச்சா கூட அவங்க வந்து ஒரு மாதிரி மோடியை எதிர்த்து நின்றுக்கிட்டு அப்படியே அவங்களும் ஏதோ சடுகுடு விளையாடிட்டு இருக்காங்க. என்ன காரணத்துக்காக இவங்க இதை சொல்லியிருப்பாங்கன்னா, தப்பி தவறி நான் இவங்க ராகுல் காந்தியை, நம்ம இவர் சொன்னார் பார்த்தீங்களா, நம்ம மரியாதைக்குரிய தமிழக முதல்வர், காங்கிரஸ் கட்சியிலேயே ஒரு பயிலன்னு சொல்ல, அவர் இங்கே கூட்டு வந்து ராயப்பேட்டா கிரவுண்டில், ஒய்எம்சிஏ கிரவுண்டில் கொண்டு வந்து கூட்டு வந்து மேடை போட்டு இவர் தாங்க பிரதமர் வேட்பாளர், இவர் சொன்ன நேரம் காங்கிரஸ் கட்சி திரும்பியும் டபுள் டிஜிட்லேயே நின்று போச்சு. அவர் அமைதியில் தோத்தும் போயிட்டார். அதுக்கப்புறம் இங்கே தென் இதில் நின்று அந்த இன்னொரு இடத்துல நின்று ஜெயிச்சு வந்ததோடு சரி. அதனால ராகுல் காந்தியை எங்கேயாவது சொல்லி, ராகுல் காந்தி மோடிக்கு நிகரே இல்லாத ஆளாச்சே, அதனால நம்ம எதுக்கு நம்மளுக்கு இந்த வம்பு அப்படின்னு நினைச்சு சொன்னாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு வச்சுங்களேன், இவங்க எல்லாரும் சேர்ந்து ராகுல் காந்தியை அறிவிப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஏன்னா போன தடவை ஸ்டாலின் சொன்னாரு, இப்ப இந்தியா முழுக்க ஓரளவுக்கு ஏதாவது அங்கங்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரீதியா கேரளால கொஞ்சம், கர்நாடகால கொஞ்சம், தெலுங்கானால கொஞ்சம் இப்படின்னு இருக்கக்கூடிய வகையில பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி தான் இருக்கு. அதனால இங்க பட்டத்து இளவரசர் தான் கொண்டு வருவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான வழியே இல்லாம போயிடுச்சு. இது வந்து ஸ்டாலினோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, இந்த பதினாறு வயதில்லைன்னு ஒரு படம் வந்தது, நீங்க பாத்துறீங்களா அந்த படம்?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் மயில் வந்து சப்பானியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க, வெறுப்பாங்க. ஏன்னா அவருடைய இதை வச்சு இது இதை வந்து ஏன் இதை சொல்றேன்னா, ஸ்டாலினும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தேர்தல் பிரச்சாரத்துக்கே போக மாட்டேன், நீ காங்கிரஸோட கூட்டணி வச்சேன்னா அப்படின்னு மிரட்டினதா ஒரு செய்தி உண்டு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சியிலையும் இந்த கருத்தை அண்ணன் பொன் கிருஷ்ணமூர்த்தியை வச்சுட்டே பதிவு செஞ்சிருக்கேன். காங்கிரஸ் தலைவரை வச்சுட்டு அவர் இல்லைன்னு மறுதளிக்கவே இல்லை. அந்த மாதிரி இவர் வந்து கமலுக்கும் ஸ்ரீதேவிக்கும் இருந்த பதினாறு வயதுல இது மாதிரி காலப்போக்கில் என்ன பண்ணாரு, அப்புறம் அதே அந்த மயிலுக்கு வந்து சப்பானி மேல காதல் வந்து, இங்க பாரு உன்னை ஊர்ல எல்லாரும் சப்பானின்னு கூப்பிடுறாங்க, இனிமே யாரும் உன்னை சப்பானின்னு கூப்பிடக்கூடாது, இன்னிலேருந்து உன் பேர் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னோடனே இவர் காலையில கிளம்பி ஊரெல்லாம் போய் சுத்திட்டு வீட்டுக்கு வந்தோடனே சோறு திங்க வீட்டுக்கு வந்தோடனே அந்த அம்மா தட்டை வச்சுட்டு மயிலு கேட்கும், உன்னை எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தானே கூப்பிடுறாங்க, யாரும் சப்பானின்னு கூப்பிடலையே அப்படின்னு உடனே எவன் சொல்றான், நான் தான் சொல்லிட்டு திரியிறேன், ஒரு பய சொல்ல மாட்டான் அப்படிங்கிற கதையா தமிழக முதல்வர் ஸ்டாலினை தவிர ஒருத்தர் கூட, ஒரே ஒரு நபர் கூட, சரத்பவார் உட்பட யாருமே ராகுல் காந்தி பெயரை சொல்ல தயாரா இல்லை. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு உள்குத்து. ஏன்னா இந்த கூட்டம் அடுத்த கூட்டம் நடக்குமாங்கிறதே எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. மூணாவது அணியை அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இவர் கிளம்பினாரு, நம்ம
பிஆர்எஸ்
பிஆர்எஸ் கேசிஆர் கிளம்பினாரு. அவரு அவரும் இந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஆரம்பத்தில் ஆதரவு தெரிவித்தாரு. அதுக்கப்புறம் மத்திய பிரதேச தேர்தலில் முலாயம் சிங் யாதவ் பையன் அவர் என்ன பண்ணாரு, நான் எங்களுக்கு மத்திய பிரதேசத்தில் நாங்கள் சீட்டு கேட்டோம், அதனால எங்களை வந்து ஒரு பெரிய அண்ணன் பாணியில காங்கிரஸ் நடத்துது அப்படின்னு சொல்லி அவர் அவரோட அபிப்பிராய பேதத்தை தெரிவித்தாரு. இப்ப எல்லாத்துக்கும் ரொம்ப இதா நாட்டின் ஒரு ஒருமைப்பாட்டுக்கே கேடு விளைவிக்கும் விதமா நிதிஷ்குமார் வந்து ஹிந்தி வெறியனா மாதிரி பேசும்போது இது எல்லாருமே தமிழக ஊடகங்கள் உட்பட எல்லாருமே காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா இங்க தமிழ்நாட்டில் வேடிக்கை பார்க்கறதுங்கிறது காலப்போக்கில் இதோட மாற்றங்கள் எப்படி வரும், இதனால் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. போராத குறைக்க நம்ம சேப்பாக்கம் சேக்குவாரா வேற சனாதனத்தை பத்தி பேசினவர், எங்க ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, என்ன என்ன சொல்லுவாங்க இவங்க, எங்களுக்கு தோல்ல போடுற துண்டு பதவி, நாங்க கட்டுற கோமணத்துக்கு கோமணமா வேட்டியா, ரைட்.
வேஷ்டி.
எனக்கு ஏன்னா இவங்க எந்த நேரத்துல என்ன பேசுனாங்கன்னு ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது. எங்களுக்கு வந்து வேட்டி தான் முக்கியம் அப்படின்னு சொன்னவங்க இப்ப வந்து இவங்களுடைய வேட்டியை பாதுகாக்க போறாங்களா, இல்ல துண்டை தலப்பா கட்டிட்டு வேட்டியை பறி கொடுக்க போறாங்களா என்னங்கிற இந்த காமெடி கூத்துக்கள்லாம் வரக்கூடிய காலத்துல இன்னொரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல தெரிஞ்சிடும். அப்ப இது சம்பந்தமா மீண்டும் பேசுவோம் நம்ம.